உங்களுடைய சிறுமை என்கிற நுகம் மாறுகிறது. சிறுமை என்கிற நுகத்தை ஆண்டவர் அழித்து போடுகிறார். சிறுமையை இனி உங்கள் எல்லைக்குள் வரவிடாதபடிக்கு உங்களை அவர் தம்முடைய வேலிக்குள் வைத்துக் கொள்ள போகிறார். அன்பு உறவுகளை இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எரேமியா முப்பது பத்தொன்பதிலே அவர்கள் சிறுமைப்படுவதில்லை. பிரியமானவர்களே, சிறுமை என்கிற சூழ்நிலையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இங்க சொல்லலாம், பதினோரு மாதங்கள் எப்படியோ கடந்து விட்டேன், மீதமுள்ள நாட்கள் எப்படியோ இருக்க போகிறதோ, இந்த சிறுமை மாறாதோ, இந்த நெருக்கம் மாறாதோ, சிறுமைப்படுத்துகிற மக்களுடைய கைகளிலிருந்து யாரனை தப்புவிப்பார்கள், நான் எப்படி தப்புவிக்கப்படுவேன், இந்த சிறுமையின் நுகம் மாறாதா என்று சொல்லி உங்கள் சிறுமையை குறித்து கவலையோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். சில விஷயங்கள் உங்களை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கலாம். சில விஷயங்களை விட்டு நீங்கள் வெளியேற முடியாதபடிக்கு அவை உங்களை சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றார், நீங்கள் சிறுமைப்படுவதில்லை. நம்புறீங்களா? உங்களுடைய சிறுமை என்கிற நுகம் மாறுகிறது. சிறுமை என்கிற நுகத்தை ஆண்டவர் அழித்து போடுகிறார். சிறுமையை இனி உங்கள் எல்லைக்குள் வரவிடாதபடிக்கு உங்களை அவர் தம்முடைய வேலிக்குள் வைத்துக் கொள்ள போகிறார். கர்த்தர் சிறுமையை பார்த்து விட்டார், பெருமூச்சை கேட்டு விட்டார். இனி சிறுமை அற்ற ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை செய்வார். God bless you.